Community Integration Skills Development Member Committee of the ISEC, Member Committee President of the ISEC, SriLanka Ranasinghe, Head of Organizational Development, AMAS and BOC, a representative from our sponsor CDL, AMAS.
இங்கே வருகை தந்திருக்க அனைவருக்கும் என்னோட நன்றியை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கி வந்து பெருந்தோட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இங்கே வந்திருக்கீங்க. எனக்கு அதை நினச்சி பெருமையாக இருக்குது. இது வெறுமனே ஒரு இளைஞர் மாநாடு மட்டும் கிடையாது. இதை நாங்கள் ஏன் கொண்டு வரோம்னா, நான் இப்போ சொன்ன மாதிரி நம்ம எல்லாருக்குமே ஒரு சிந்தனை இருக்குது. அதுவும் பெருந்தோட்டத்திலேருந்து வரவங்களுக்கு நம்ம வந்து எப்போவுமே பார்க்குற விஷயம் என்னென்னா, எங்களுக்கு வந்து அரசாங்க வேலை தான் வேணும், எங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் வேணும். ஆனால் இப்போ நான் சொன்ன விஷயத்தில் நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். சுய தொழிலையும் நம்பணும், அதே நேரத்தில் தனியார் துறையும் ஒரு அளவு நம்பி தான் ஆகணும். ஏன்னா அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் நாளைக்கு நம்மளாலையும் முன்னேற முடியும். இன்றைக்கி இருக்கிற தருணத்தில் நீங்கள் எல்லாருமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பெருந்தோட்டத்துறையை பொறுத்த வரைக்கும், மலையகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வெறுமனே 30% குழந்தைகளுக்கு மட்டும்தான் தரமான கல்வி கிடைக்கிது. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு கிடைக்கிற வேலை வாய்ப்பும் குறைவு. ஆனால் நம்ம வந்து அதை எப்படி பயன்படுத்துறதுல தான் இருக்குது. நான் வந்து கவனித்த ஒரு பெரிய விஷயம், இதை நான் வந்து தரக்குறைவாக பேசுகிறேன்னு யாரும் நினைக்க வேணாம், இல்லை அரசியலெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம கிட்ட இருக்க தவறை நம்ம ஏற்றுக்கணும். இன்றைக்கி வந்து மலையகமாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த பின்னடைவுக்கு உட்பட்ட சமூகங்களாக இருக்கட்டும், நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏன் இந்த அரசாங்க வேலையை தேடி போகிறோன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு சிவி தயார் பண்ணுறது கஷ்டம். நம்மளுக்கு வந்து ஒரு தனியார் துறையில் எப்படி போய் வேலை அப்ளை பண்ணணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, செமினார்ஸ் இல்லை, கைடன்ஸ் கவுன்சிலிங் இல்லை. அதனால தான் இந்த இவெண்ட்டை நாங்கள் இன்றைக்கி உருவாக்கியிருக்கோம். நம்ம வந்து இந்த மலையகம், முஸ்லீம், சிங்கள, tamil அந்த மாதிரி ஒரு அடையாளத்தை விட்டுட்டு இலங்கையர்னு முதல்ல நம்மளை நாமளே மதிச்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த தேசிய ரீதியில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதனால இங்கே இருக்க மலையகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் வந்து உங்களோட பிரதி, நான் வந்து உங்களுக்கு வேலை செய்கிறேன், நீங்கள் எனக்கு வேலை செய்யலை. நான் வந்து உங்களுக்கு தான் பதில் சொல்லி ஆகணும், நீங்கள் எனக்கு கை கட்டி பதில் சொல்லணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி முழு நாள் நான் உங்களோட தான் இருப்பேன். தயவு செய்து உங்களுக்கு என்ன காலும் என்ன விஷயம் இருந்தாலும் கூச்சப்படாமல் தாராளமாக வந்து பேசலாம்.